ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் நம்மளுக்கு ஒரு வீடு வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேரோட கனவாக இருக்குது. அதுவும் தமிழக அரசாங்கம் அந்த கனவை நினைவாக்கும் விதமாக ஒன் பிஹெச்கே ஒரு வீடு வந்து பார்த்திங்கனாக்கா ஆறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு தமிழக அரசாங்கம் மானிய விலையில் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக நாம் எப்படி வாங்க முடியும், இதற்கான தகுதி என்ன, எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்கலாம். சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பதினேழு மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஏழு வீடுகள் கட்டப்பட்டு விற்கப்படுகின்றன. இதற்கு குறைந்தபட்ச விலை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு லட்ச ரூபா கூட இருக்குது. ஆனால் சென்னையில் பண்ணுறதுக்கு சென்னையிலன்றதுனால சென்னையில் மட்டும் நீங்கள் வீடு வாங்கணும், ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நம்மளுக்குன்னு ஒரு வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு மத் தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் சேர்ந்து மானிய விலையில் வீடு விற்கிறாங்க. ஆறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த வீடை எப்படி வாங்கலாம் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் ஆறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்துக்கு ஒன் பிஹெச்கே வீடு தமிழக அரசாங்கம் அரசத்தல அறிவிப்பு. யாரெல்லாம் பயன் பெறலாம், யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்ற முழுமையான தகவலெல்லாம் பார்க்க போகிறீங்க. சென்னையில் குறைந்த விலையில் வீடு வாங்க வேண்டும் என நினைப்பவர்களுக்கு பரிசாக தமிழக அரசு சிறப்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சென்னையில் ஆறு லட்சத்தி எழுபத்தி மூணு லட்சத்துக்கு ஆறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்துக்கு ஒன் பிஹெச்கே வாங்குவது எப்படி என்பது தான் இந்த தொகுப்பு பார்க்க போகிறீங்க. ஏழை மற்றும் குடிசை வாழ் மக்கள் குறை குறைந்த விலையில் வீடு வாங்க ஏதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தமிழக அரசால் தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியம் தொடங்கப்பட்டது. முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தமிழக குடிசை வாரியம் என்ற பெயரை தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என மாற்றினார். அத்தோடு வாரியம் மூலமாக கட்டப்பட்டு வரும் குடியிருப்புகளை துரிதப்படுத்தவும் உத்தரவிட்டுள்ளார். இந்த வகையில் கடந்த ஆண்டு மூன்று மூன்று ஆண்டுகளில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பது ஒம்பது அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. இன்னும் எழுபத்தொம்பதாயிரத்தி தொண்ணூற்றி நாலு குடியிருப்புகள் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதத்துக்குள் கட்டி முடிக்க அரசு நிர்ண இலக்கு நிர்ணயித்துள்ளது. அதுபோக புதிதாக ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொரு குடியிருப்புகள் கட்டும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் கடந்த மூன்று ஆண்டுகளில் இருபத்தொம்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்போது அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. அந்த தமிழக அரசு கட்டி வ கட்டி தரும் இந்த வீடுகளை பெற முன் முன்பு குடியிருப்பு வாரிய அலுவலகத்துக்குள் சென்று விண்ணப்பங்கள் கொடுப்பது போன்ற பல்வேறு பணிகளை அலைந்து செய்ய வேண்டி இருந்தது. ஆனால் இப்போது வீடு வாங்க நடைமுறையை எளிய எளிதை எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. விதமாக ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கும் வசதியை தற்போது தமிழக அரசு கொண்டுள்ளது. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய இணையதளத்தில் ஒவ்வொரு அடுக்குமாடி குடியிருப்புகள் விவரங்களும் அவற்றுக்கான விண்ணப்பிக்கும் வசதியும் ஆகியவை பட்டியலிடப்பட்டுள்ளன. அது எப்படி விண்ணப்பிக்கணுன்றதெல்லாம் பார்க்க போகிறோம். எந்த மாவட்டத்தில் எவ்வளோ ஓப்பனிங் இருக்குது, எவ்வளோ வீடு இருக்குன்றதையும் பார்க்க போகிறோம். இதற்கிடையிலே தமிழகம் முழுவதும் பதினேழு மாவட்டங்களில் உள்ள நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் இருபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு திட்டங்களில் உள்ள இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தொம்போது வீடுகள் விற்பனைக்கு உள்ளதாக தமிழக அரசு வெளியிடப்பட்டுள்ளது.
இந்த வீடுகளை மானிய விலையுடன் தமிழக அரசு விற்பனை செய்கிறது. மானிய விலை எவ்வளோ இருக்கும் அப்படின்றது நீங்கள் கேட்பீங்க. இந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்படும் விலைக்கு விற்கப்படுவதில்லை. ஏனென்றால் இந்த வீடுகளை கட்ட மத்திய அரசு மற்றும் மாநில அரசு குறிப்பிட்ட தொகையை மானியமாக வழங்குகின்றன. குறிப்பாக மத்திய அரசு ஒன்று புள்ளி ஐம்பது லட்சமும் மாநில அரசு ஏழு புள்ளி ஐம்பது லட்சமும் முதல் பதினேழு லட்சம் வரை மானியம் வழங்குகிறது. யார் விண்ணப்பிக்கலாம்? தமிழக அரசின் வரைபடி நகர்ப்பகுதியில் அமைந்துள்ள குடிசை பகுதிகளில் வசிப்பவர்கள், ஆட்சேபனை அரசு ஆட்சேபனை அரசு புறம்போக்கு நிலங்கள், நீர்நிலை பகுதிகளில், காப்பு காடுகள், வெள்ள சேத பகுதிகளில், கடலோர பகுதிகள், சாலையோர வசிப்பவர்கள், பொருளாதாரத்தில் நலிவுற்ற பிரிவினர், அரசு திட்ட பணிகளால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளை பெறலாம். எனினும் இந்த குடியிருப்பை பெற மிக முக்கியமான தகுதி குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்துக்குள் இருக்க வேண்டும். இதற்கு எப்படி விண்ணப்பிப்பது சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அது விண்ணப்பிப்பதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடுகளை பெற விருப்பம் உள்ள மக்கள் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துக்கான வெப்சைட்டில் முகவரியில் செல்ல வேண்டும். இந்த இணையதளத்தில் முகப்பு பகுதியில் வீடு வேண்டி விண்ணப்பம் தலைப்பில் உள்ள பிரிவை கிளிக் செய்து மிக எளிமையான முறையில் விண்ணப்பிக்கலாம். இதில் எந்த இடத்தில் எத்தனை வீடுகள் உள்ளது, அவற்றின் விலை எவ்வளவு என்பது உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கும் சொல்லியிருக்காங்க. அது எப்படின்றத பார்க்கலாம். விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் எண் கட்டாயம் இருக்க வேண்டும். மேலும் மூணு லட்சத்துக்கான வருமான வரி சான்றிதழ், ரேஷன் கார்டு, தங்களுக்கு எங்கு வீடு இல்லை என்பதற்கான உறுதிமொழி பத்திரம் ஆகியவற்றை கட்டாயம் தேவை. இவற்றை வைத்திருப்பவர்கள் விண்ணப்பித்தால் முதலில் அவர்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் வீடு வழங்கப்படும். தொண்ணூறு நாட்களுக்குள் பணம் செலுத்த கால அவகாசம் வழங்கப்படுகிறது. பணம் செலுத்தியவுடன் வீடுகள் ஒப்படைக்கப்பட்டாலும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு குடியிருப்புக்கான பத்திரம் ஒப்படைக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃபுல் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. சென்னையில் ஆறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்துக்கு ஒரு வீடு கொடுக்குறாங்க. அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க, வெப்சைட்டில் போய் செக் பண்ணலாம். இதுதான் அவங்களோட அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க்கு. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம குடியிருப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். வீடு வேண்டிய விண்ணப்பம்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். எங்கெங்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட் இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் அறுபத்தி ஏழு வீடு கிட்ட அறுபத்தி ஏழு வீடு கிட்ட இருக்குது. அதாவது இரநூ இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தேழு வீடு கிட்ட இருக்குது. மொத்தம் பதினேழு மாவட்டம் கொடுத்துருக்காங்க. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா Manali new Town phase டூவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் முப்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க ஒரு வீட்டோட்ட வேலை.
Thank you sir, thank you sir.
ஆனால் மொத்தம் எத்தனை வீடு வேக்கன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு வீடு தான் இருக்குது. Apply detail, applying address detail எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்ளைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைனில் நம்மளும் அப்ளை பண்ண வேண்டியதான். அதே மாதிரி சென்னையிலே Manali new phase two town phase seven சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள், இரநூறு வீடு கிட்ட இருக்குது. ஆறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரரூவா சொல்லியிருக்காங்க.
இது அப்ளை பண்ணி உடனே நம்ம பெற முடியும் சென்னையில். அதே மாதிரி செங்கல்பட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அதே போல் ரேட்டில் இருக்குது. ஆறு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தில் இருக்குது. மொத்தம் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வேக்கன்சி கிட்ட, தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வீடு கிட்ட இருக்குது. செங்கல்பட்டுலேயே பெரும்பாக்கம் ஃபேஸ் செவ லெவனில் இருக்குது. ஆறு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய், இரநூத்தி எண்பத்தி ரெண்டு வீடு கிட்ட இருக்குது, அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் திருவள்ளூரில் வந்து பார்த்திங்கன்னா போச்சி அத்திப்பட்டு சொல்லிட்டு ஆறு லட்சத்தி ஐயாயிரத்தில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு வீடு கிட்ட இருக்குது. அதே திருவள்ளூரில் அருங்குளம் ஃபேஸ் ஒன்னில் வந்து பார்த்திங்கனாக்கா நாலு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தில் நா நானூற்றி முப்பத்தி ரெண்டு வீடு கிட்ட இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. திரும்ப திருவள்ளூர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஆறுகுளம் ஃபேஸ் டூவில் வந்து பார்த்திங்கனாக்கா ஆறு லட்சத்தி அறுபத்தையாயிரத்தில் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வீடு கிட்ட இருக்குன்ற மாதிரியும், திருவள்ளூரில் தான் மேக்ஸிமம் நிறைய வீடு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எங்கே பக்கத்தில் இருக்கோ அதை பாருங்கள். நிறைய மாவட்டத்தில் இருக்குது. வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. வேலூரில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தோராயிரரூபாவும் ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரரூபாவும் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கனாக்கா கடலூரில் பதி மூணு லட்சத்தி பதிமூணாயிரம் மூணு லட்சத்தி பதினேழாயிரமும் ரெண்டு லட்சத்தி ஏழாயிரத்துலேயும் இருக்குது. ரெண்டு லட்சத்தி நாலாயிரம். அதுக்கப்புறம் சேலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடியில் ஒரு லட்சத்து ரூபாயில் இரநூத்தி எண்பது வீடு கட்டப்பட்டிருக்குன்னா. அதுக்கப்புறம் ஈரோடில் அரக்கை குடவி அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு லட்சத்தி பதிமூணாயிரரூபா சொல்லியிருக்காங்க. இரநூத்தி பன்னெண்டு வீடு கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் ஈரோட்லேயே நிறைய வீடு இருக்குது. ஈரோட்டில் ஈரோடுக்கு அடுத்து சேலத்துலேயும் இருக்குது. சேலத்துக்கு அடுத்து பார்த்திங்கனாக்கா ஈரோடு, ஈரோடுக்கு அடுத்து திருப்பூர்லேயும் இருக்குது. திருப்பூரில் இரநூத்தி இருபத்தி நாலு வீடு ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரரூபா சொல்லியிருக்காங்க. திருப்பூர் நிறைய வீடு இருக்குது. அது ஈரோட்லேயே. அதுக்கடுத்து தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னாக்கா இருக்குது. தஞ்சாவூரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேயும் வீடு இருக்குது. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டத்துலேயும் இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் திருவாரூர், நாகப்பட்டினம், மதுரை, மதுரையில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம். தேனி, தேனியில் கூட வீடு இருக்குன்ற மாதிரி அப்பார்ட்மெண்ட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த மாவட்டத்தில் மொத்தம் அறுபத்தி ரெண்டு மாவட்டத்துக்கான, அதாவது அறுபத்தி ரெண்டு மாவட்ட பதினேழு மாவட்டத்தில் அறுபத்தி ரெண்டு ஃபேஸ் இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாயில் கூட வீடு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ண நினைக்கிறவங்க அப்ளைன்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா போதும். அவங்க கொடுத்துருக்க டீட்டெயில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகாதான்னு கேட்பாங்க. நிபந்தனைகள், உங்களோட விண்ணப்பதாரர் அலைபேசி எண் கொடுக்கணும். இது வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொருளாதாரத்தில் அவங்க சொல்கிற கண்டிஷன்லாம் சாட்டிஸ்ஃபை ஆகுதுன்னா நான் விதிமுறைகளை நிபந்தனைகளை படித்து ஒப்புக்கொண்டேன் அப்படி சொல்லிட்டு உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு போகும். மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் ஆதார் எண் கேட்குறோம். ஆதார் எண்ணை நீங்கள் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ப்ரொசீஜர் ஸ்டார்ட் ஆகும். இதற்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக அதற்கான வீடியோ மேக் பண்ணி தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.